கருங்குளம் ஸ்ரீ வெங்கடாஜலபதி பெருமாள் திருக்கோவிலில் புரட்டாசி 4வது சனிக்கிழமை கருட சேவை புறப்பாடு நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் தரிசனம். தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி நதிக்கரையோரம் அமைந்துள்ள வகுலகிரி கஷேத்திரம் என்று அழைக்கப்படும் கருங்குளம் ஊரில் குன்றின் மேல் ஸ்ரீ வெங்கடாஜலபதி திருக்கோவில் அமையப்பெற்றுள்ளது. திருப்பதி மலையின் மேல் தேர் செய்தது போக மீதமிருந்த 2 கட்டைகள் இங்கு பிரதிஷ்டை செய்து சாப விமோசனம் பெற்றதாக வரலாறு. அக்கட்டைகள் ஸ்ரீ வெங்கடாஜலபதியாக பக்தர்கள் வழிபட்டு வருகின்றனர். பல நூற்றாண்டுகளாக தினமும் திருமஞ்சனம் நடைபெற்று வருகின்றது. இன்றளவும் அந்த கட்டைகள் பின்னப்படுவதில்லை. மேலும் ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் தனிச்சன்னதி கொண்டு அருள்பாலித்து வருகின்றார். சிறப்பு வாய்ந்த இந்த திருத்தலத்தில் கருட சேவை மிகவும் பிரசித்தி பெற்றது. புரட்டாசி மாதம் 4வது சனிக்கிழமை காலையில் 108 கலசங்கள் வைத்து பூஜைகள் நடைபெற்று சுவாமிக்கு 16 வகையான பொருட்களால் மூலவர் மற்றும் உற்சவருக்கு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. இரவில் சிறப்பு அலங்காரத்தில் வெங்கடாஜலபதி அருள்பாலிக்க உற்சவர் ஸ்ரீனிவாச பெருமாள் தன் பிரிய வாகனமான வைனதேயன் என்று அழைக்கப்படும் கருடாழ்வார் மீது சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தார். குடைவரை வாயிலில் தீபாராதனையுடன் கருட சேவை புறப்பாடு நடைபெற்றது. திருக்கோவிலில் வெளியே குடைகள் சாற்றப்பட்டு கற்பூரஹாரத்தி காண்பிக்கப்பட்டது. மங்கள வாத்தியங்கள் முழங்க வான வேடிக்கைகளுடன் தீப்பந்தங்கள் ஒளியில் ஸ்ரீ வெங்கடாஜலபதி சுவாமிக்கு ஜே என்ற கோஷங்களோடு மலையின் மீது 2 முறை சுவாமி வலம் வந்தார். இந்த நிகழ்ச்சியை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டு அருள் பெற்றனர்.